வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாமாங்க. கோவில் பக்கத்துல இருக்க குளத்தங்கர ஓரமா குமரவேல் பைக்ல நின்னுட்டு இருக்க பக்கத்துல அரசி நின்னுட்டு இருக்காங்க. அரசி, எம்புட்டு நேரம் தான் இப்படி ரோட்டோரமாவே மீட் பண்ணி பேசிட்டு இருக்கிறதுன்னு குமரவேல் கேட்க, வேற எங்க போறதான்னு அரசி கேக்குறாங்க. ஒரு நாளைக்கு திருச்சி போலாம், உச்சி பிள்ளையார் கோயிலு, ஸ்ரீரங்கம்னு போயிட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு சினிமா கினிமான்னு போயிட்டு வரலாமான்னு குமரவேல் கேக்குறாரு. ஆ திரும்பி வர்றதுக்குலாம் எனக்கு வாய்ப்பே இல்ல, அப்படியே என்னை கொண்டு போய் காவிரி ஆத்துல தள்ளி விட்டுருங்கங்கிறாங்க அரசி. ஏன் அரசின்னு குமரவேல் கேட்க, என்னங்க நீங்க ஊருக்குள்ள பத்து நிமிஷம் மறைஞ்சு பேசுறதுக்கே உயிர் போகுது, இதுல திருச்சி வேற போகணுமாமே, நான்லாம் வரலன்னு அரசி சொல்ல சரியான பயந்தாங்குழியா இருக்கிற அரசி. குமரவேல் சொல்ல, ஏன் நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியும், கொஞ்ச நேரம் போன் பேசுறதுக்கே எங்க அம்மா முன்னாடி வந்து நிக்கிறாங்க, லேட்டா வந்தா ஆயிரம் கேள்வி கேக்குறாங்க அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்க. ம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க குமரவேல், எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நமக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு குமரவேல் சொல்ல, நான் எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்க என்னடான்னா கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அரசி பயத்தோட இந்த பக்கமா அந்த பக்கமா பாத்துட்டு இருக்காங்க. குமரவேல் சிரிச்சிட்டு இருக்க திடீர்னு ஏங்க டைம் என்னங்க ஆச்சுங்கிறாங்க அரசி. அவரு டயத்தை பாத்துட்டு இருக்க வெடுக்குன்னு அவர் கையை இவங்க பாக்க அஞ்சு ஆயிடுச்சுங்கிறாரு. உடனே பதற அரசி, ஐயையோ போச்சு அப்படிங்கிறவங்க அவர் வண்டியில இருக்க பேக் எடுக்க, ஏய் என்னாச்சுன்னு எந்திரிக்கிறாரு குமரவேல். ஐயோ டைம் ஆச்சு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் நாம என்ன பேசியே முடிக்கல, அதுக்குள்ள வீட்டுக்கு கிளம்புற அப்படின்னு குமரவேல் கேட்க, அங்கேயும் இங்கேயும் மறுபடியும் ஒரு பார்வை பாக்குற அரசி, லேட்டா வீட்டுக்கு போனா என் கதையவே முடிச்சிருவாங்க, நான் போகணும், நீங்க என்னைய பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் விட்டுறீங்களா அப்படிங்கிற அரசிய திடீர்னு பயந்து போய், ஆஹா வேணாம் வேணாம் நானே போய்க்கிறேன் அப்படின்னுட்டு விடுவிடுன்னு நடக்க ஆரம்பிக்க, ஏய் ஏய் அரசி அரசி அப்படிங்கிற குமரவேல் பைக்க அவங்க வேகத்துக்கு ஈடா உருட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. அரசி அரசின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவரு அரசி அரசி நில்லு அரசின்னு சொல்ல திரும்பி பாக்குற அரசி, நான் போகணுங்கிறாங்க. ஏய் நான் டிராப் பண்றேன்னு அவரு சொல்ல, இல்ல இல்ல வேண்டாம் நானே போய்க்கிறேன்னு விடுவிடுன்னு அரசி நடக்க, நீ பஸ் ஸ்டாப்புக்கு போய் பஸ் வந்து நீ வீட்டுக்கு போறதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆயிரும், நான் கொண்டு போய் விட்டுறேன்னு குமரவேல் சொல்ல, ஐயோ அப்பா ஆளை விடுங்க, யாராச்சும் பாக்குறதுக்குள்ள இங்க இருந்து போங்கங்கிறாங்க அரசி சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே. பார்த்தா என்னன்னு குமரவேல் கேட்க, உங்களுக்கு இருக்கிற தைரியம் எனக்கு இல்ல, வரவும் வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அரசி நடக்க, அரசி நான் சொல்றத கொஞ்சம் கேளு அரசி, நான் கொண்டு போய் விடுற அரசின்னு அவரு கெஞ்ச, வேண்டவே வேண்டாம் பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அரசி சொல்ல, நான் கட்டிக்க போற பொண்ணு பஸ்ல கூட்டத்துல போனா என் மனசு தாங்காது அப்படின்னு குமரவேல் சொல்ல, வசனம்லாம் நல்லா தான் பேசுறிய, மாட்டுனா அடி வாங்குறது யாரு, நான் தானே அப்படின்னு அரசி நடந்துகிட்டே இருக்க, அரசி அரசி நான் சொல்றத கேளேன், அரசி நான் சொல்றத கேளுன்னு பைக்கை உங்களுக்கு முன்னாடி குறுக்காட்டி நிறுத்துறாரு குமரவேல். ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி சுத்தி முத்தி பார்க்க வண்டியில ஏறுங்கிறாரு. நம்ம தெருவுக்கு கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திடுறேன், அங்கிருந்து நீ நடந்து போ குமரவேல் சொல்ல, பயமா இருக்குங்கிறாங்க அரசி. ஒரு பயமும் வேணாம், நான் உன்னை டிராப் பண்றேன், வா வா அப்படின்னு குமரவேல் சொல்ல அரசி பயத்தோட சுத்தி முத்தி பாக்குறாங்க. பயப்படாத வா அப்படின்னு குமரவேல் வற்புறுத்த சுத்தி இன்னொரு தடவை பார்த்துட்டு அரசி வண்டியில ஏறி உட்கார்ந்துடுறாங்க. நடுவுல பேக வச்சுட்டு ஒன் சைடா உட்கார்றவங்க அப்படியே ரைட் ஹேண்ட் எடுத்து மெதுவா குமரவேல் தோல்ல வைக்க அதை கண்ணாடியில பாத்துட்டு அவரு ரொமான்டிக்கா ஒரு சிரிப்பு சிரிக்க அரசி ஒரு ரொமான்டிக் லுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பேக்ரவுண்ட்ல மெலடி ஓடிட்டு இருக்கு. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா பர்சன்ஸ் தான் சரியில்லை. அவரு கண்ணாடியை பாத்துக்கிட்டே போலாமான்னு கேட்க போலான்ற மாதிரி லைட்டா தலையாட்டுறாங்க அரசி. குமரவேல் செவன்த் ஹெவன்ல இருக்க அரசி கொஞ்சம் பயத்தோட அங்க இங்கன்னு பாத்துக்கிட்டே உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு எண்ணெய் கடையில பக்கத்துல வந்து நிறுத்திட்டு இறங்கு அரசின்னு சொல்ல ஏங்கன்னு கேக்குறாங்க. இறங்கு அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு வண்டியை ஸ்டாண்டு போட அரசி கீழே இறங்குறாங்க. என்னங்க இங்க எதுக்கு நிறுத்துனீங்கன்னு கேட்க இளநீ சாப்பிட்டு போலாங்கிறாரு குமரவேல். நல்ல நேரத்துல இளநீ சாப்பிட சொல்றீங்க, வாங்க போலாம் அப்படின்னு அரசி பதற அதெல்லாம் சாப்பிட்டு போலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லைங்கிறவரு அண்ணே ரெண்டு இளநீ கொடுங்கிறாரு. ஆ சரிப்பான்னு அவரு வெட்ட ஆரம்பிக்க ஏங்க சொன்னா கேளுங்க டைம் ஆகுது அப்படின்னு அரசி பதட்டமா சொல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாப்பிட்டு போலான்னு அசால்ட்டா சொல்றாரு குமரவேல். லேட் ஆயிடுச்சுன்னா எங்க அம்மா திட்டுவாங்க அரசி சொல்ல அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது அப்படிங்கிற குமரவேல் அவரு நீட்டின இளநிய வாங்கி கொடுங்கன்னு இந்தா குடி அப்படின்னு நீட்டுறாரு. சொன்னா கேளுங்கிற அரசி கையில இளநிய வச்சு குடின்னு சொல்லிட்டு அண்ணே ஒரு நல்ல தண்ணி காயா குடுங்கிறாரு. அரசி கையிலேயே வச்சுட்டு நிக்க குடி அப்படிங்கிற குமரவேல் குடிக்க அரசியும் இளநிய குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அரசி பதட்டப்படாம குடி அரசி அப்படின்னு குமரவேல் தைரியம் கொடுக்க உம்முன்னு தலையாட்டிட்டு அரசி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழியா ஒரு பைக் வருது. பாக்குற குமரவேல் ஐ சித்தப்பாங்கிறாரு. எங்க அப்படின்னு பயமும் பதற்றமா அரசி கேட்க அதோ அங்கன்னு காமிக்கிறாரு. அங்க பழனி பைக் ஓட்டிட்டு இருக்க பின்னாடி சுகன்யா உட்கார்ந்து இருக்காங்க. ஐயையோ அப்படின்னு அரசி பதறிட்டு இருக்க அரசி சித்தப்பாவும் சித்தியும் வந்துட்டு இருக்காங்க, படத்துக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன், நாம பேசுவோமான்னு குமரவேல் கேட்க ஏங்க வேற வினையே வேண்டாங்க அப்படிங்கிற அரசி படக்குன்னு கீழே உட்கார்ந்துக்கிறாங்க. ஏய் அரசி எதுக்கு பயப்படுற அப்படின்னு குமரவேல் கேட்க ஏங்க அவங்க போனதும் சொல்லுங்கங்கிறாங்க அரசி. அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க எழுந்துருன்னு குமரவேல் சொல்ல ஆஹா அதெல்லாம் தெரியாது அவங்க போனதும் சொல்லுங்க அப்படிங்கிற அரசி கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டாங்களான்னு கேட்க இல்ல இல்ல பக்கத்துலதான் வர்றாங்கங்கிறாரு குமரவேல். வர்றாங்க வர்றாங்க வர்றாங்கன்னு குமரவேல் சொல்ல கிராஸ் ஆயிட்டாங்களான்னு கேக்குறாங்க. இல்ல அப்படின்னு குமரவேல் சொல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டாங்களான்னு கத்துறாங்க அரசி. பாக்குற குமரவேல் போயிட்டாங்க எழுந்துருன்னு சொல்ல மெதுவா அரசி எழுந்திருக்கிறாங்க. பின்னாடி உட்கார்ந்திருக்க சுகன்யா தெளிவா இவங்க ரெண்டு பேரையும் பாத்துற அரசி தேவையில்லாம முகத்தை மறைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. கிராமத்துல சொல்ற மாதிரி முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்குங்கிற மாதிரிதான் இருக்கு அரசியோட ஆக்ஷன். அத்தை பாத்துட்டாங்க யார்கிட்டயாவது சொல்லிடுவாங்களா அப்படின்னு அரசி கேட்க சித்தி எப்பவுமே நம்ம பக்கம்தான் அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கன்னு சிரிச்சுட்டே குமரவேல் சொல்ல ஒருவேளை சொல்லிட்டாங்கன்னா அப்படின்னு அரசி கேக்குறாங்க. இந்த விஷயத்துல அவங்க மூச்சு கூட விட மாட்டாங்க, நீ கவலைப்படாத. என்ன அரசி ரொம்ப பயந்துட்டியா அப்படின்னு குமரவேல் கேட்க உம் உசுரே போயிடுச்சு அப்படின்னு அரசி சொல்ல நான் இருக்கப்ப பயப்படக்கூடாது சரியா அப்படின்னு குமரவேல் சொல்ல வாங்க வீட்டுக்கு கிளம்பலான்னு பயத்துல நடுங்குறாங்க அரசி. இரு போலாம் போலாம் இரு அப்படிங்கிற குமரவேல் அரசின்னு கூப்பிட என்னங்கிறாங்க அரசி. சித்தியும் சித்தப்பாவும் சினிமாவுக்கு போறாங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல அதுக்கு அப்படின்னு அரசி கேள்வி கேக்குறாங்க.
நாமளும் சினிமாவுக்கு போலாமா அப்படின்னு குமரவேல் சாதாரணமா கேக்குறாரு. ஆ ஐயோ, இந்த மாதிரி வெளியே மீட் பண்ணி பேசுறதுக்கே வேணுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், இதுல சினிமா வேற கேக்குதா? சினிமாவும் இல்ல ஒண்ணும் இல்ல, வாங்க போலாம் அப்படின்னு அரசி சொல்ல, ஒரு வாட்டி போலாமே அரசி பிளீஸ் அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க, இப்ப நீங்க வர்றீங்களா இல்ல நான் போகட்டுமா அப்படின்னு அரசி கத்த, இல்ல இல்ல நானே கூட்டு போறேன் நானே கூட்டிட்டு போறேன் இருங்கிற குமரவேல் வண்டி எடுக்க இப்போ ரெண்டு பக்கமா உட்கார்ந்து பேக புடிச்சிட்டு உட்கார்றாங்க அரசி. பழனி வண்டி ஓட்டிட்டு இருக்க பின்னாடி உட்கார்ந்துருக்க சுகன்யா சிரிச்சுட்டு, எப்படியோ கஷ்டப்பட்டு போராடி நம்ம சினிமாவுக்கு வந்துட்டோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, சுகன்யா உன்னை படத்துக்கு கூட்டிட்டு போக கூடாதுன்னா இல்லம்மா, நேரம் கிடைக்கலன்னு பழனி சொல்ல, எனக்கு புரியுதுங்க, ஆனா இனிமே கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, நான் டெய்லி வெளியில போகணும், வாரத்துக்கு ஒரு நாள் வெளியில போகணும்னு சொல்ற ஆளெல்லாம் கிடையாது, ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை எங்கேயாவது போலாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல, கண்டிப்பா நான் முயற்சி பண்றேமா அப்படின்னு பழனி சொல்ல, பின்னாடி உட்கார்ந்து இருக்க சுகன்யா பயங்கர சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சாதாரணமா பேசிக்கிட்டே வண்டியில போறாங்க. வீட்டுக்குள்ள வர்ற அரிசி திரு திருன்னு முழிச்சிட்டு பாக்க அங்க கோமதியும் ராஜியும் மீனாவும் உட்கார்ந்து இருக்காங்க. எதுக்கு அத்தா இப்ப டப்பா டப்பாவா அடுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேக்க, அதை விட நீயாவது சாப்பிடுறல்ல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க அரசி பக்கத்துல வந்துடுறாங்க. மூணு பேரும் எழுந்திருக்கிறாங்க. வாடி வா, எங்கடி போயிட்டு வர்ற நீ அப்படின்னு கோமதி கேட்க என்ன பதில் சொல்றதுன்னு முழிக்கிறாங்க அரசி. ஏய் உன்னை தாண்டி கேக்குறேன், எங்க போயிட்டு வரேன்னு கோமதி மறுபடி கேட்க, காலேஜுக்கு தாமாங்கிறாங்க அரசி. காலேஜுக்கா? எத்தனை மணிக்குடி காலேஜ் முடியும் அப்படின்னு கோமதி கேட்க, மூணு மணிக்குங்கிறாங்க அரசி. ம் மூணு மணிக்கு முடிஞ்சா மூன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்த, இன்னைக்கு என்னடி ஆச்சு அஞ்சரை மணிக்கு வர்றேங்கிறாங்க கோமதி. அம்மா அது அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்க, ஏய் இன்னைக்கு இல்ல, இந்த வாரத்துல ரெண்டாவது தடவையா இப்படி வர்ற அப்படின்னு கோமதி மிரட்டலா கேட்க, அம்மா ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சுமா அப்படின்னு அரசி சமாளிக்க, என்ன ஸ்பெஷல் கிளாஸா, என்னடி பெரிய ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு கோமதி கேட்க, அடுத்த மாசம் எனக்கு எக்ஸாம் வருது, அதான் இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க அப்படின்னு அரசி சொல்ல, ஓஹோ உனக்கு மட்டும் தனியா வைக்கிறாங்களா அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை இப்ப எதுக்கு இம்புட்டு டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஏய் நீ சும்மா இருடி, சொல்லுடி உனக்கு மட்டும் தனியா வைக்கிறாங்களா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லம்மா எல்லாருக்கும் தான் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு அரசி சொல்ல, இதோ பாரு மல்லிகா உன் கிளாஸ்ல தானே படிக்கிறா, அவ மட்டும் எப்படி மூன்றரை மணிக்கு வந்துட்டா அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா அவ வேற டிபார்ட்மெண்ட் நான் வேற டிபார்ட்மெண்ட் அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் பொய் எதுவும் நீ பேசலல்ல அப்படின்னு கோமதி சந்தேகமா கேட்க, அண்ணி பாருங்க அண்ணின்னு சப்போர்ட் கூப்பிடுறாங்க. அத்தை அரசி எதுக்கு நம்ம கிட்ட பொய் சொல்ல போறா அப்படின்னு ராஜு கேட்க, ஆ அப்படிங்கிறாங்க அரசி. இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியலடி, இவ வேற இப்ப புது பழக்கத்தை கத்து வச்சுக்கிட்டு இருக்கிறா, இருபத்தி நாலு மணி நேரமும் போனையே நோண்டிட்டு இருக்காடி, ஒண்ணு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா, இல்ல போன்ல பேசிட்டு இருக்கா, இல்ல அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு கோமதி சொல்ல, மீனா ஆராய்ச்சியா பாக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கோம், அதுல மெசேஜ் எல்லாம் பண்ணுவாங்க, அப்புறம் ஏதாவது வீடியோ எல்லாம் அனுப்புவாங்களா, இல்லனா குரூப்ல குரூப் கால் கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருப்போமா அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்க, இதோ பாரு காலையில இருந்து சாயங்காலம் வரல அவங்க கூட தானே இருந்துட்டு வர்ற, வீட்டுக்கு வந்து அவங்களோட தான் பேசிக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற கோமதி இந்த பக்கம் திரும்பி அந்த போனை கையில வச்சுட்டு தானே சுத்திட்டு இருக்கிறா, வர லேட் ஆகும்னு ஒரு போன் பண்ணி சொல்லலாம்ல இவ அப்படின்னு கோமதி கத்திட்டு இருக்க, அம்மா எதுக்குமா வந்ததும் வராதுமா என்ன திட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு அரசி பாவமா முகத்தை வச்சுட்டு கேட்க, ஏய் இதோ பாரு, உன் நடவடிக்கை கொஞ்ச நாளா சரியில்லடி, இனிமே ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்கன்னா எங்க திட் அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லி கிளம்பி வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா அப்படிங்கிறாங்க அரசி. அத்தை அது எப்படி அத்தை, எப்படி அவங்ககிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு மீனா கேட்க, ஏய் உங்க டீச்சர் நம்பர் கொடு, இல்ல நானே நேர்ல வந்து உங்க டீச்சர் கிட்ட பேசுறேன், ஆறு மணி வரலும் நீ அப்படி காலேஜ்ல உட்கார்ந்தெல்லாம் படிச்சு கிழிக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஏய் என்னடி முழிக்கிற, போ போய் துணிய மாத்து, முகம் கை கால்லாம் கழுவிட்டு வா, பத்து நிமிஷத்துல வரணும், ரூம்குள்ள உட்கார்ந்து போனை பாத்துக்கிட்டு இருந்தான்னு வையே பிச்சு புடுவேன் பிச்சு, போ போய் கை கால் அலம்பிட்டு துணி மாத்திட்டு புக் எடுத்து வச்சு படி அப்படின்னு கோமதி மிரட்டு மிரட்டு மிரட்டி விட அரசி அங்கிருந்து போறாங்க. அத்தை எதுக்கு இம்புட்டு கோவம் அப்படின்னு ராஜு கேட்க, ஏய் கொஞ்ச நாளா அவ ஆளே சரியில்லடி அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை அவெல்லாம் ஒழுங்காதான் இருக்கா அப்படின்னு ராஜு சொல்ல, உங்களுக்கெல்லாம் தெரியாது, பெத்தவனா எனக்கு நல்லாவே தெரியும், அவ ஏதோ திருட்டு கோழி மாதிரியே சுத்திட்டு இருக்காடி, காலம் வேற கெட்டு போய் கிடக்கு, வயசு புள்ள ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணி அவ்வளோ பிரச்சனையில மாட்டி நம்மளையும் பிரச்சனையில மாட்டி விட்டுருவாளோன்னு பயமா இருக்கு அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, மெதுவா ரூம்குள்ள போய் மெதுவா கதவு சாத்துற அரசி இதெல்லாம் கேட்டுக்கிட்டே நிக்கிறாங்க. அத்தை நீங்க தேவையில்லாம ரொம்ப பயப்படுறீங்க, நம்ம அரசி நல்ல பொண்ணு, நீங்க வளர்த்த பொண்ணு அவ அப்படியெல்லாம் தப்பு பண்ண மாட்டா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க அப்படின்னு மீனா சொல்ல அப்படியே யோசனையா பாத்துட்டு இருக்காங்க அரசி. பழனி ஒரு இடத்துல வந்துட்டு சுகன்யா வந்தாச்சுன்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்த சுகன்யா இறங்குறாங்க. அவங்க முகமே மாறி இருக்கு. நீ இங்கே இரு, நான் போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்னு பழனி சொல்லிட்டு நகர ஒரு ஸ்டெப் முன்னாடி வர்ற சுகன்யா கையை நீட்டி தடுக்கிற மாதிரி நிக்கிறாங்க. என்னாச்சுன்னு பழனி கேட்க, என்ன பிராங்க் பண்றீங்களா அப்படின்னு சுகன்யா கோவமா கேட்க, என்ன பிராங்கா, நானா, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல அப்படின்னு பழனி சொல்ல, என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, ஏமா நீதானே படம் பார்க்கணும்னு சொன்னங்கிறாரு பழனி, அதுக்கு ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, இல்ல எனக்கு புரியலங்கிறாரு பழனி. படம் பாக்குறதுக்கு தியேட்டருக்கு தானே வருவாங்க அப்படிங்கிற பழனி கரெக்டா தானே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அங்க திரும்பி பாக்குறாரு. இது தியேட்டரா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆமா தியேட்டர் தானேங்கிறாரு பழனி. பெருமூச்சு எடுத்து தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு, ஏங்க இதெல்லாம் தியேட்டராங்க, நிக்கிற ஆளுங்களை என்னையும் பாருங்க, இவங்க மத்தியில நான் தியேட்டர்ல உட்கார்ந்து படம் பார்க்கணுமா அப்படின்னு சுகன்யா கடுப்பா கேட்டுட்டு இருக்க வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திட்டு இறங்குற பழனி கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்தோமேன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. சுகன்யா அந்த ஏரியாவையே அருவருப்பா பாத்துட்டு நிக்க, அது இல்லன்னு பழனி ஏதோ சொல்ல வர்றாரு. கல்யாணமாகி மொத தடவையா நம்ம ரெண்டு பேரும் படத்துக்கு வந்திருக்கோம், எம்புட்டு எதிர்பார்ப்போட வந்திருக்கேன், எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல தவிடுபொடி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சுகன்யா சொல்ல, இல்ல சுகன்யா நான் அப்படியெல்லாம் எதுவும் யோசிக்கலங்கிறாரு பழனி. வேற என்ன யோசிச்சிய அப்படின்னு சுகன்யா கேட்க, நீ நினைச்ச மாதிரி தான் நானும் நினைச்சேங்கிறாரு. ஒன்னா சந்தோஷமா படம் பார்க்கணும்னு தான் நினைச்சேன் அப்படின்னு பழனி சொல்ல, நீங்க கூட்டிட்டு வந்த இடத்த பார்த்தா அப்படி தெரியல. என்னால இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்க பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கு, அங்க நாலு பெரிய தேட்டர் இருக்குல்ல, அங்க கூட்டிட்டு போங்க. என்ன முழிக்கிறிய, கூட்டிட்டு போங்கன்னு சுகன்யா சொல்ல பழனி அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாரு. என்னங்க அப்படின்னு சுகன்யா அதட்ட, அது காசு இல்ல அப்படின்னு பழனி சொல்ல மறுபடியும் கோவத்தை அடக்கிக்கிட்டு எம்பிட்டு காசு எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, மொத்தமா முந்நூறு ரூபா எடுத்துட்டு வந்தேங்கிறாரு பழனி. முன்னூறா அப்படின்னு சுகன்யா கத்த சுத்தி இருக்கவங்க வேடிக்கை பாக்குறாங்க. கத்தாத கத்தாத, எல்லாரும் பாக்குறாங்கல்ல அப்படின்னு பழனி சொல்ல, என்னங்க மொத்தமா முன்னூறு தான் எடுத்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஆமான்னு தலையை மட்டும் ஆட்டுறாரு பழனி. வழியில நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டியிலே அதையும் சேர்த்தா இல்ல அது இல்லாமலா அப்படின்னு சுகன்யா கேட்க, அதையும் சேர்த்துதான் முன்னூறுங்கிறாரு பழனி. பெரிய தேட்டர்ல டிக்கெட் எவ்வளவுன்னு சுகன்யா கேட்க நூத்தி அறுபதுங்கிறாரு பழனி. இங்க அப்படின்னு அருவருப்பா கேட்க எண்பதுங்கிறாரு. ஓ, அப்போ ரெண்டு டிக்கெட் நூத்தி அறுபது ரூபா, மீதி நாற்பது ரூபா வருமே, அதுக்கு ஸ்நாக்ஸ் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படித்தானே அப்படின்னு சுகன்யா கேட்க ஆமான்ற மாதிரி மெதுவா தலையாட்டுறாரு. உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சுகன்யா ஹை பிச்சில கத்த பரிதாபமா முழிச்சிட்டு நிக்கிறாரு பழனி. சுத்தி இருக்க எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க. இல்ல சுகன்யான்னு பழனி ஏதோ சொல்ல வர, வேண்டா வெறுப்பா ஒரு புள்ளைய பெத்து வச்சு அதுக்கு காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி ஒருத்தி கத்திட்டு இருக்காளே, இவளை கடமைக்கு படத்துக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சீங்களா? இல்ல இப்படி ஒரு தியேட்டருக்கு கூட்டிட்டு வந்தா இனிமே படம் பாக்கணும்னு கேட்கவே மாட்டான்னு நினைச்சீங்களா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க, இல்லம்மா அப்படிலாம் இல்லம்மாங்கிறாரு பழனி. உன்னையெல்லாம் ஒரு ஆளுன்னு நம்பி என் கழுத்தை நீட்டினேன்ல, என்னைய சொல்லணும் அப்படின்னு சுகன்யா சொல்றது எல்லா பக்கமும் பட்டு எதிரொலிக்குது. எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க. பழனிக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னு மெதுவா சொல்ல, ஆமா ஐயா, இப்ப எல்லாரும் பாக்குறதுதான் உனக்கு ஒரு கவலை, பொண்டாட்டி அவஸ்தைப்படுறதெல்லாம் உனக்கு கவலை கிடையாதுல்ல, அப்படித்தானே? பையில அஞ்சு பைசா காசு இல்ல, உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்? இதுக்கு நான் என் அம்மா வீட்லயே இருந்திருப்பேன். எதுக்கு இப்படி ஒரு ஆளை என் தலையில கட்டி வச்சாங்கன்னே தெரியல. ரெண்டு நாளா கால்ல விழாத குறையா கெஞ்சினதுக்கு அப்புறம் படத்தை கூட்டிட்டு வந்திருக்கிற. இனிமே ஆயுசுக்கும் எனக்கு படம் பாக்குற ஆசையே வராத மாதிரி பண்ணி இருக்கிற. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சுகன்யா கத்திட்டு இருக்க, மச்சாங்கிட்ட பணம் வாங்கிட்டு இன்னொரு நாள் நம்ம படத்துக்கு வரலாமா அப்படின்னு பழனி மெதுவா கேட்க, ஐயா சாமி அப்படின்னு கைய பட்டுன்னு அடிச்சு கும்பிடுற சுகன்யா என்ன ஆளை விடுங்கன்னு கத்துறாங்க. இனிமே என் வாழ்க்கையில நான் சினிமாவை பத்தி யோசிக்க மாட்டேன், என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன் கேட்கலையா அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி சுகன்யா கத்த எல்லாருமே இவங்களையே பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. பழனி ரொம்ப அவஸ்தையா நிக்கிறாரு. சரி படம் வேணான்னா கோவிலுக்கு ஏதாவது கூட்டிட்டு போகவா அப்படின்னு பழனி கேட்க, ஏன் என் விதிய நினைச்சு அங்க உட்கார்ந்து அழறதுக்கா? தேவையே கிடையாது, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுருங்க, கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சுகன்யா கத்த சுத்தி முத்தி பாக்குற பழனி வண்டி எடுக்கிறாரு. சுகன்யா பின்னாடி உட்கார கண்ணாடி வழியா பழனி பாக்க, கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு சுகன்யா மறுபடியும் கத்த, ம் அப்படின்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துடுறாரு பழனி. பழனி வண்டியை நிறுத்த சுகன்யா இறங்கி கடகடன்னு ஆப்போசிட் போக எதிரில வந்து நின்னு சுகன்யா அங்க எங்க போறேன்னு மெதுவா கேக்குறாரு பழனி. உங்க அண்ணனுங்க பணம் கொடுத்தாங்கல்ல, முத்து மாமா அவர் காரையே எடுத்து நீட்டினாரு. நீங்க அங்க வீராப்பா வசனம் பேசிட்டு வந்தீங்க, தியேட்டர்ல என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு சுகன்யா கத்த, வேண்டாமா எதுவும் தெரிய வேண்டாம், என்ன அவமானப்படுத்துவாங்கன்றாரு பழனி. அவமானப்படுத்தினா படுங்க, அப்படியாவது புத்தி வருதான்னு பாக்கலாம் அப்படிங்கிற சுகன்யா கடகடன்னு போயிட்டு இருக்க, சுகன்யா நில்ல சுகன்யா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பழனி அவங்க பின்னாடியே வர்றாங்க. வேல்ஸ் வீட்டுக்குள்ள பாட்டி ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்க, ரெண்டு வேல்ஸும் ஒரு சோஃபால உட்கார்ந்துருக்காங்க. அண்ணே அந்த ஸ்ரீனிவாச பெருமாள் காசே கொடுக்க மாட்டேங்கிறானே, எழுதி எழுதி வச்சிட்டு இருக்கோம், என்னன்னே பண்றதுன்னு குட்டிவேல் கேட்க குமார விட்டு பேச சொல்லுங்கிறாரு முத்துவேல். சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் எழுதுறாரு சக்திவேல். சுகன்யா உள்ளர வந்து நிக்க பின்னாடியே பழனி வந்து நிக்கிறாரு. என்னடா போன வேகத்திலேயே வந்துட்டீங்கன்னு பாட்டி கேட்க, இந்த கதையை ஏன் அத்த கேக்குறிய அப்படிங்கிற சுகன்யா பழனிய முறைச்சிட்டு நிக்க, என்னடா சுகன்யா சத்தம் கேக்குதேன்னு வந்தோம், என்ன சுகன்யா நீங்க படத்துக்கு போகலையா அப்படின்னு மாறி கேக்க, இல்லக்கா தியேட்டர் வாசல் வரலும் போயிட்டு திரும்பி வந்துட்டோங்கிறாங்க சுகன்யா. ஏமா டிக்கெட் கிடைக்கலையா அப்படின்னு வடிவு கேட்க, சொல்லியிருந்தா நான் ஒரு தியேட்டர் ஓனர் கிட்ட பேசி டிக்கெட் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருப்பேன் இல்லங்கிறாரு முத்துவேல். ஆ அப்படிதானேன்னு மாரியும் சொல்ல, டிக்கெட் எல்லாம் இருக்கதான் செஞ்சுது, ஆனா காசுதான் இல்ல அப்படின்னு சுகன்யா சொல்ல பரிதவிப்பா நிக்கிறாரு பழனி. என்ன காசு இல்லையான்னு சக்திவேல் கேட்க, ஆமா மாமா இவரு முதல்ல ஒரு தியேட்டர் கூட்டிட்டு போனாரு, அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்குல்ல சின்ன தியேட்டரு அப்படின்னு சுகன்யா சொல்ல, ச்சே அங்கெல்லாம் மனுஷன் போவானாங்கிறாரு சக்திவேல். சுகன்யா திரும்பி பா பழனிய பாக்க அவரும் பாத்துட்டு இருக்காரு பரிதாபமா. ஏண்டா பொண்டாட்டிய மொத மொத கூட்டு போற நல்ல இடமா பாத்து கூட்டு போவேனாமா அப்படின்னு சக்திவேல் கேட்க, அங்கதான் முதல்ல போனோம், அப்புறம் தியேட்டரை பார்த்துட்டு நான் பயந்தே போயிட்டேன். சரின்னு இவர் வேற ஒரு தியேட்டர் கூட்டிட்டு போனாரு, அது கொஞ்சம் பெரிய தியேட்டர் தான், அங்க ரெண்டு டிக்கெட்டு முன்னூத்தி இருபது ரூபாயாம். இவரு முன்னூறு ரூபா தான் எடுத்துட்டு வந்திருக்காரு, அதுலயும் நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் வேற போட்டு இருநூறு ரூபா தான் கையில இருந்துச்சு. என்ன பண்ண முடியும், போஸ்டரையும் அங்க இருந்த ஜனங்களையும் பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம் அப்படின்னு சுகன்யா சொல்ல ஆளுக்கு ஒரு ரியாக்ஷன் காட்டுறாங்க. ஏண்டா முத முதல்ல கல்யாணம் ஆகி பொண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிட்டு போற முன்னூறு ரூபாய எடுத்துட்டு போவ அப்படின்னு சக்திவேல் கேட்க, இவரு எதுவும் சொல்லாதீங்க, இவரு பெருசா படத்துக்கெல்லாம் போனது போல இல்ல, இதுதான் டிக்கெட் விலை தெரியலங்கிறாங்க சுகன்யா. என்ன தம்பி யாராவது ஒருத்தர்கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல, யார்கிட்டயாவது பணம் கொடுத்து அனுப்பிச்சிருப்போம்ல அப்படின்னு வடிவு சொல்ல அவமானத்துல நின்னுட்டு இருக்காரு பழனி. எதுக்கு கொடுத்து விடணும், போன்லயே அனுப்பிச்சிருக்கலாம்லங்கிறாரு முத்துவேல். அவரு சோத்துல பாண்டியன் ஸ்டோர் உப்பு போட்டு சாப்பிடுறாருல, ரோஷம் வரட்டு கௌரவம் அதான் அண்ணங்கிட்ட கேட்க கூடாதுன்னு நினைச்சிருப்பாரு அப்படின்னு சக்திவேல் சொல்ல முத்துவேல் ஆமான்ற மாதிரி தலையாட்ட பழனி ரொம்பவே சங்கடமா தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாரு. என்ன மாமா நீங்க, அவர் என்ன சின்ன குழந்தையா அண்ணங்கிட்ட எல்லாம் பணம் வாங்கிட்டு என்ன தியேட்டர் கூட்டிட்டு போறதுக்கு அப்படின்னு சுகன்யா சொல்ல எல்லாரும் புரியாம பாக்குறாங்க. ஏண்டா ஒழுங்கு மரியாதையா எந்த வீட்லயும் இருந்திருக்கலாம்ல, வீம்புக்கு அந்த வீட்டுக்கு போயிட்டு மளிகை கடையில சம்பளமே இல்லாம பொட்டலம் அடிச்சு கொடுத்துக்கிட்டு ச்சே, நீ தனியா இருந்து எக்கேடோ கெட்டுப்போ, கல்யாணம் பண்ணிட்டு திரும்ப அதே வேலையை பண்ணிட்டு இருப்பியா பொண்டாட்டிய முத முதலா தியேட்டருக்கு கூட்டிட்டு போயிட்டு படம் பார்க்காம காசு இல்லைன்னு வந்து நிக்கிற அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க. அது வரல அமைதியா நின்று இருந்த பழனி சரி கிளம்பலாமான்னு கேக்குறாரு. எங்கன்னு சுகன்யா கேட்க அக்கா வீட்டுக்குங்கிறாரு அவரு. நான் இன்னைக்கு அங்க வரலங்க, இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, எதுக்கு வேணாம் வேணாம் அங்கேயே போயிடலாம் வாங்குறாரு பழனி. நான் இன்னைக்கு அங்க வரலங்க, படத்துக்கு போயிட்டு ஏன் திரும்பி வந்தீங்கன்னு எல்லாரும் கேட்பாங்க, என்னால பதில் சொல்ல முடியாது, நான் இங்கேயே இருக்கேனே அப்படின்னு சுகன்யா சொல்ல, இல்ல இங்க எதுக்கு இங்க இதெல்லாம் வேண்டாம் வா அப்படின்னு பழனி சொல்ல, சுகன்யா தன்னோட இன்னொரு முகத்தை காட்ட பழனி அப்படியே பயந்து போய் பாத்துட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.